Welcome to Manathodu Mano. இன்றைக்கு மனதோடு மனோவில் வரப்போகிற கெஸ்ட் வந்து ஒரு அம்பாசிடர். அம்பாசிடர்னா காதல் பாடல்களுக்கும் காதலர்களுக்கும் அம்பாசிடராக அவரை வச்சுருக்காங்க. ஏன்னா அவர் பாடிய பாடல்கள் அத்தனையும் இவரை குருவாக நினச்சி கும்பிட்டு காதல் ஆரம்பிப்பார்கள். ஸோ அந்தளவுக்கு ஒரு அற்புதமான அம்பாசிடர். இந்த காதல் திருடரை இன்றைக்கி நாம் இங்கே அரெஸ்ட் பண்ண போகிறோம் கொஞ்ச நேரத்துக்கு. ஸோ let's welcome காதல் பாடலுக்கு அம்பாசிடர், பாசத்துக்குரிய சகோதரர், let's welcome Harish Raghavendra.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என ஏதோ செய்தவளே, நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என ஏதோ செய்தவளே. ஓ ஓ ஓ. Hello,
Welcome welcome. இளைஞர்களுடைய காதலுக்கு அம்பாசிடராக என் தம்பி, அருமையான தம்பி இருக்கார் அப்படின்றது ரொம்ப பெருமையாக இருக்கும். அதாவது நிறைய அதாவது இசை குடும்பமாக உங்களுது அப்படின்னு கேட்க வரல நான். ஏன்னா டெஃபினட்டாக இசை குடும்பமாக தான் இருக்கும். அதாவது உங்கள் காதல் பயணம், அதாவது இசை மேலே காதல் பயணம் எங்கேருந்து ஆரம்பித்தது, எப்படி?
ரொம்ப சின்ன வயசுலேயே அந்த காதல் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3-4 வயசுலேயே இசை மேலே இசை காதல்.
ஐ மீன் இசை மேலே. ஓகே ஓகே ஓகே. எந்த வயசில் ஆரம்பிச்சிங்க?
ஆக்சுவலாக நான் கர்நாடிக் மியூசிக் ஃபேமிலி தானே.
ஃபேண்டாஸ்டிக்.
பல்லடம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது திருப்பூர் பக்கத்தில்.
ம்.
பட் நான் சின்ன வயசுலேருந்து வந்து கர்நாடிக் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலை.
ஆ,
நான் வந்து அப்படியே கேள்வி ஞானத்தில் பாடல்கள்லாம் கேட்டு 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 தான் அப்படியே எனக்கு இந்த சிங்கிங் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன பார்ன் சிங்கர் ஆச்சு அது டெஃபினட்டாக.
ஐயோ,
ஏன்னா தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் தான்.
நிச்சயமா. ஸோ அப்படி தான் எனக்கு வந்து மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஸோ நான் ஃபார்மல் ட்ரைனிங் எடுத்துக்கலனாலும் வந்து சினிமா பாடல்களே கேட்டு கேட்டு, பழைய சாங்ஸ் எல்லாம் கேட்டு, ரேடியோலெல்லாம் டிவிலெல்லாம் கேட்டு கேட்டு தான் நான் வந்து மியூசிக்கை டெவலப் பண்ணிக்கிட்டேன்.
ஆ, ஸ்கூல் காம்படிஷன்ஸு அதெல்லாம்
ஸ்கூலை விட காலேஜ் காம்படிஷன்ஸ் நிறைய வின் பண்ண போய் தான் வந்து சினிமா ஃபீல்டுக்கு வரலாங்கிற ஒரு எண்ணமே வந்தது எனக்கு.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணி விட்டாங்க.
ஆமாம், ஏற்றி விட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, என் காலேஜ் விவேகானந்தா காலேஜில் படித்தேன். என்னோடய ப்ரொஃபஸர்ஸை எல்லாருமே வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி தான் வர வச்சாங்க.
டிஎம்எஸ் ஐயாலேருந்து ஆரம்பிப்போம்.
ஓ எஸ், அஃப்கோர்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற லெஜெண்ட்ஸில் வந்து நம்மளும் பார்த்து அவருடைய பழகக்கூடிய ஓரளவுக்கு இருக்கிற ஒரு லெஜெண்ட் வந்து டிஎம்எஸ் அவர்கள், லிவிங் லெஜெண்ட்.
கண்டிப்பாக லிவிங். ஆமாம்,
ஸோ அவரோடது நிறைய சாங்ஸ். முத்துக்களோ கண்கள்
ஆ
தித்திப்பதோ கன்னம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை.
ஆஹா,
அந்த சாங்
என்ன பாடல்கள், என்ன ஒரு கம்போசிஷன்ஸ் நம்ம
அதெல்லாம் தான் ஒரு அடித்தளமாக ஒரு பேஸ்மெண்ட் அமைஞ்சிருக்கு. நல்ல இன்னைக்கு ஃப்ளரிஷ் ஆகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அப்போ போட்ட ஒரு ஃபவுண்டேஷன்ஸ் தான்.
அந்த பாடல்கள் கண்டிப்பாக. அதே வரிசையில் S PBS sir.
PBS sir மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்,
ஆயிரம் இருக்கும் வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும். மயக்கமா கலக்கமா.
பிபி ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய அந்த பாடல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. அதே வரிசையில் யேசுதாஸ் அண்ணனுடைய பாடல் டெஃபினட்டாக உங்கள் மனசில் சின்ன வயசுலேயே இடம்பெற்றிருக்கிற பாடல்கள் கண்டிப்பாக அந்த பாடல்.
அதெல்லாம் மிஸ்ஸே பண்ண முடியாத விஷயங்கள். பன்னீரை தூவும் மழை, சில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் இந்நேரமே, என்னுள்ளில் என்னென்னவோ இன்பங்களாடும் நிலை என் ஆசையின் ஓரமே. வெண்ணீலவானம் அதில் எண்ணங்கள் மேகம், ஊர்கோலம் போகும் அதில் உள்ளாடும் தாகம், புரியாதோ என் எண்ணமே அன்பே என் இனிய பொன் நிலாவே, பொன் நினைவில் என் கனாவே, நினைவிலே புது சுகம் ததா தினம் தினம் ததா, என் இனிய பொன் நிலாவே, பொன் நினைவில் என் கனாவே.
ஆ ஆஹா, ஃபண்டாஸ்டிக். அண்ணன் எஸ்பிபி அவர்களோட
அவரோட சாங்ஸ் வந்து இன்ஃபேக்ட் நான் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் சிங்கர் அவர் தான். எவ்வளவோ இருக்குது, அதில் வந்து ரொம்ப ரொம்ப
ஒரு அற்புதமான கலெக்ஷன். அதாவது இப்போது உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் பற்றி பேசியிருந்தோம், உங்களுடைய அரசியல் பற்றி பேசுவோம். இப்போது அரசியல் பற்றி
அரசியலுக்கும் எனக்கும் எந்த தொடர்புமே இல்லைண்ணா.
இல்லை, பொதுவாக வந்து எல்லாமே திரையிலிருந்து அரசியலுக்கு போவாங்க.
ஆமாம்.
நீங்கள் அரசியலிருந்து திரைக்கு வந்திருக்கீங்க.
ஓ அதுவா? ஆமாம்,
ஏன்னா முதல் படம் அதோட பெயரே அரசியல்.
அரசியல்.
அந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது? அந்த இசையமைப்பாளர் முன்னாடி நீங்கள் வந்து சந்திச்சிருக்கீங்களா? அவர் யார்? அவர் முன்னாடி நீங்கள் எந்த பாடலை பாடி இந்த சான்ஸு உங்களுக்கு வந்திருக்கு?
ஆக்சுவலாக இந்த அரசியல் படத்தில் வந்து எனக்கு வாசுகி வாசுகி வள்ளுவன் வாசுகி அப்படிங்கிறது நான் பாடிய முதல் பாட்டு.
சரி,
திரு வித்யாசாகர் அவர்கள் தான் என்னை வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
Hats off.
ஒரு அமேசிங் கிரேட் கம்போசர் மூலமாக தான் நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கேன். ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் நான்.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக.
அண்ட் அவர்கிட்ட எப்படின்னா ஒரு 3 வகையான சோர்ஸில் எனக்கு தெரிஞ்சு என்னோடய சிடியை கொண்டு போய் கொடுத்தாங்க.
ம்.
அதாவது அவருடைய பிரதர் இன் லா விசுன்னு ஒருத்தர், அவர் வந்து என்னை ஒரு காம்படிஷனில் அவர் கீபோர்டு வாசித்தார்.
சரி. ஆ.
நான் அந்த காம்படிஷனில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். ஸோ அவர் என்கிட்ட வந்து என்னோட பிரதர் இன் லா வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு.
ஓ. ம்.
அப்படியான்னு நான் வித்யாசாகர் அப்படின்னு சொன்னார். அவரா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஐயோ நான் அவரோட பயங்கரமான ரசிகர் அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் நான் வந்து உங்களை கொண்டு போய் கொடுக்குறேன், உங்களுடைய சிடிக்கு இருந்தால் கொடுங்கன்னு. அப்புறம் கிட்டாரிஸ்ட் மிஸ்டர் பிரேம்னு ஒருத்தர், அவரும் வந்து அவர்கிட்ட வித்யாசாகர் சார்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் கொண்டு போய் கொடுத்தாரு.
ம்.
அண்ட் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ஆக்டர் திரு அர்ஜுன் அவர்கள், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், அவர் வந்து என்னோடய வாய்ஸை லைக் பண்ணி நான் வந்து அவர்கிட்ட சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னார்.
ஆ.
ஸோ வித்யாசாகர் சார் நினச்சிருப்பேன், என்ன 3 பேர் ஒரே நேரத்தில் அந்த பையனை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, என்ன தான் சரி பாட தெரியுதான்னு கேட்போமே அப்படின்னு சொல்லி அந்த சிடியை கேட்டிருப்பார் போல இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு இந்த சாங் வந்து ட்ரை பண்ணார்.
அந்த சிடியில் என்ன பாட்டு பாடினீங்க?
அந்த சிடியில் வந்து நான் மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். அப்புறம் வந்து ஒரு சான்ஸ்கிரிட் சாங் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் பாடி ஒரு சாங், ஒரு ப்ரைவேட் சாங் ஒன்று, காயதி வனமாலி மதுரம் காயதி வனமாலி, மதுரம் காயதி வனமாலி வனமாலி.
ஓ.
இந்த மாதிரி ஒரு சில சாங்ஸை வந்து நான் பாடி ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன்.
வாவ்.
சும்மா வீட்லேயே அப்படியே ஒரு மைக்கை வச்சுட்டு பாடி ரெக்கார்ட் பண்ணிட்டேன் நான்.
ஸோ அந்த சிடி அவர்கிட்ட சேர்ந்துருச்சு.
அவர்கிட்ட வந்து ஒரு 3 வகையான சோர்ஸ் மூலமாக போச்சு. ஸோ அவர் என்னை கூப்பிட்டு இந்த சாங் வந்து ட்ரை பண்ணார்.
ஓ, ஆரம்பமே பாட்டு தான்.
ஸோ எனக்கு சினிமா பாட்டு கொடுத்துட்டாரு.
Very good,
so நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் முடிக்கும் போதே எனக்கு சினிமாவில் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருச்சு.
ஃபென்டாஸ்டிக், ஃபென்டாஸ்டிக்.
அது வந்து
அந்த பாடல் எப்படி வரும்?
வாசகி வாசகி வள்ளுவன் வாசுகி, வாசகி வாசகி வள்ளுவன் வாசுகி, எனக்கு தெரியாமல் என்னை படித்த என் வாசகி வாசகி, நம் காதல் விளக்கேற்ற உன்னை வரம் கேட்கும் யாசகன் நான் சகி. வாசகி வாசகி வள்ளுவன் வாசுகி.